வணக்கம் குழந்தைகளா. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏ வரிசை சொற்கள். உயிரெழுத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு முதல்ல நம்ம பார்த்துடலாமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். இந்த உயிரெழுத்துக்களில் எட்டாவது எழுத்தான ஏ வரிசை சொற்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏ ஏறு, ஏ ஏரி, ஏ ஏணி, ஏ ஏவுகணை, ஏ ஏலக்காய், ஏ ஏழு, ஏ ஏணிப்படி, ஏ ஏழை, ஏ ஏடு, ஏ ஏழுமலையான், ஏ ஏக்கம், ஏ ஏறுவரிசை, ஏ ஏவல், ஏ ஏலகிரி, ஏ ஏக்கர், ஏ ஏலாதி, ஏ ஏர்பூட்டு.